வணக்கம், நான் அழகை தாஸ் பேசுகிறேன். பழகி வந்த புதிய சுகம் பாதியிலே மறைந்தாலும் எழுதி வைத்த ஓவியமாய் நம் அனைவர் இதயங்க இதயங்களிலும் பதிந்துவிட்ட அருள்பணி Albert Felix. கனத்த இதயத்தோடு அவரை பற்றி சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் ஆன்மீக பணி மட்டும் செய்யவில்லை. ஆன்மீக பணியோடு கல்வி பணியும் சமுதாய பணியும் ஒருங்கே ஊடுருவி செய்தவர். மகத்தான மாமனிதர், அற்புதமானவர், பண்பாளர், மக்களிடையே ஏழை எளிய மக்களிடையே பாசத்திற்குரியவர். அப்படிப்பட்ட பண்பாளர் உடைய மறைவு நம் அனைவரையும் கலங்கச் செய்கிறது. எத்தனை ஏழை எளிய அடித்தட்டு மாணவர்களை அவர் படிக்க வைத்தவர், கல்விப்பணி செய்தவர். ஒரு கை கொடுப்பதை இன்னொரு கைக்கு தெரியக்கூடாது. அப்படி ஏழை எளிய மக்களுக்கு பொருளாதார உதவி செய்தவர். இயேசுவினுடைய உண்மை, அன்பு, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் என்ற மானிட தத்துவங்களுக்கு, விழுமியங்களுக்கு வித்திட்டவர். மாமனிதர், அன்புள்ளவர், பண்புள்ளவர், பாசமுள்ளவர். அவருடைய பழக்கம் ஒவ்வொரு மக்களிடமும் ஒவ்வொரு மக்களிடமும் வித்தியாசம் பாராமல், ஏழை, பணக்காரன், இருப்பவன், இல்லாதவன் என்று இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் தன்னுடைய உதவியை செய்யக்கூடியவர், மக்கள் பணியாளர். அவர் ஆன்மீக குரு மட்டுமில்லை. இதைத்தான் அழகப்ப சம் சமுத்திரம் என்ற ஒரு பங்கில் பத்தாண்டுகள் அவர் தன்னுடைய பணியை மக்களோடு பகிர்ந்து கொண்டவர். சுனாமி, இன்னும் இயற்கை சீற்றங்கள் வரும்பொழுதெல்லாம் அந்த மக்களை தன்னுடைய இல்லத்தில் படுக்க வைத்து அவர்களுக்கு பலவிதமான உணவுகளை, ரொம்ப ரிச்சான உணவுகளை வர வைத்து தந்தவர். அவருடைய பழக்கம் என்பது ஆன்மீக பணியோடு அவருடைய உறவு நின்றுவிடவில்லை. எப்படி என்றால், ஒரு காதலன் காதலிக்கு உள்ள ஒரு உறவு மாதிரி எல்லா மனிதர்களிடமும் பழகுவார். விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவு. அந்த உறவோடு அவரை நினைக்க தோன்றுகிறது. அவரை மறக்க முடியவில்லை. குறிப்பாக என்னுடைய மனைவி செவிலியர், நர்ஸ். அவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து ஒரு ஸ்கிட்டு, மருத்துவ ஸ்கிட்டு, முதலுதவி ஃபர்ஸ்ட் எய்டு ஸ்கிட்டு வாங்கி வர வைத்து, இதை வைத்து நீங்கள் மக்களுக்கு வந்து முதலுதவி செய்யுங்கள் என்று அவர் வேலைக்கு போவதற்கு முன்பதாகவே கொடுத்து அவரை ஊக்கப்படுத்தியவர். அதை வைத்து அந்த ஊரில் மருத்துவமனை இல்லாத அந்த ஊரில் அந்த மக்களுக்கு வந்து பல உதவிகளை செய்தவர். அது மட்டுமல்ல, அந்த ஊரில் பல பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனை, மக்களுக்கு ஏற்படுகின்ற பல பிரச்சனைகள், கலவரங்கள், மக்களுக்கு ஏற்படுகின்ற எந்த பிரச்சனையா இருந்தாலும் முன்னெடுப்பார். அன்று இயேசு எப்படி ஏழை எளிய மக்களுக்காக பணி செய்தாரோ அதே பணியை அவர் செய்து முடித்தவர். இன்று பல குருக்கள், பல கன்னியர்கள் அவர் உருவாக்கியது. அவர் ஆன்மீக பணியில் நின்றுவிடவில்லை. பல குருக்களை, கன்னியர்களை அவர் உருவாக்கியது சொல்ல முடியாது. வெளிநாட்டில் இருந்து பணம் வந்தால் தான் சொகுசாக வாழ்வது, மற்றவர்களுக்கு செய்யாமல் இருப்பது என்று அல்ல. அவர் அந்த பணங்களை, அந்த பொருளாதார உதவியை மக்களுக்காக முழுமையாக பயன்படுத்திய பெரிய மகான். சாம்ஸ் நிறுவனத்தில் இருக்கும் பொழுது எங்களை அழைத்து பல்வேறு கலை பயிற்சிகளை மாணவர்களுக்கு, சமுதாய தன்னார்வலர் ஆர்வலர்களுக்கு, சமுதாய பணியாளர்களுக்கு தர சொல்லி அவர் முன்மொழிந்தவர். அப்படிப்பட்ட ஒரு பண்பாளர், பாசத்திற்கு இனிமையானவர். சிறுதண்ட மாதேவி என்ற ஒரு கிராமத்தில், பெரிய கிராமம், அந்த கிராமத்தில் மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தில் முன்னின்று களமாடியவர். இப்படி அவரை பற்றி நிறையாக நிறைய விஷயங்களை, செய்திகளை அடுக்கடுக்காக சொல்லிக் கொண்டு போகலாம். Albert Felix என்றால் அவருடைய முகம் பார்ப்பதற்கு சாதுவாக, ஏதுவாக, ஏதோ ஒரு சாதாரண ஆள் மாறி தெரியும். ஆனால் அவருடைய செயலுக்கும் அவருடைய தோற்றத்திற்கும் ஒத்து வராது. மக்களிடையே களமாடியவர். அவரை நம் நெஞ்சம் இருக்கும் வரை என்றென்றும் மறக்கவே முடியாது. அவர் இறைவனிடம் சேர்ந்து அவர் நல்ல ஒரு மோட்சத்திற்கு சென்று இன்னும் இந்த மக்களுக்கு அவர் வழியாக இறைவன் பல பணிகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறார் என்பது நாம் நம்பலாம். ஆகவே அவர் சொல்லப்போனால் எத்தனையோ மாணவர்களை உருவாக்கியிருக்கிறார். இன்றைக்கு ஒரு விழிப்புணர்வு உள்ள ஒரு கிராமமாக அந்த ஊர் அழகப்ப சமுத்திரம் இருக்கிறது என்றால் அந்த ஊரில் விழிப்புணர்வு பணியை செய்திருக்கிறார். மாணவர்கள், மாணவிகளை பல்வேறு தளங்களில், பல்வேறு அரசு பணிகளில், பல்வேறு தனியார் நிறுவனங்களில் பணி செய்ய அமைத்திருக்கிறார். ஒரு கையால் கொடுப்பதை இன்னொரு கைக்கு தெரியக்கூடாது என்று விவிலியத்தில் சொல்லியது போன்று அவர் செய்கின்ற உதவி யாருக்கும் தெரியாது. ஒரு மாமனிதர். வாழ்க்கையில் எவ்வளவு பணம் சம்பாதித்தோம் என்பது முக்கியமல்ல, எத்தனை மனிதர்களை சம்பாதித்தோம் என்பது அவருடைய சாவு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கியது. எனவே அருள் தந்தை ஆல்பர்ட் பெலிக்ஸ் அவர்களை நம்முடைய உயிர் உள்ளவரை என்றுமே மறக்க முடியாது. அருள்பணி ஆல்பர்ட் பெலிக்ஸ் அவர்களுக்கு அழகை நகர் எங்களுடைய ஊரின் சார்பாக, ஊர் மக்களின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் அவருடைய உறவினர்களுக்கும், அவருடைய பணி செய்த அவரோடு பணி செய்த குருக்களுக்கும் மற்றுமுள்ள கன்னியர்களுக்கும் அனைவருக்கும் ஒன்று கூடி அழகை நகர் சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை அவருக்கு உரித்தாக்குகிறோம்.